அம்மே நாராயணி, தேவி நாராயணி. எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இப்போது தேவி நாராயணியத்தில் பன்னிரெண்டாவது தசகம் உதத்திய ஜனனம் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் பதினோரு ஸ்லோகங்கள் இருக்குது. இப்போ முதல்ல அஞ்சு ஸ்லோகமும் அதற்கான அர்த்தத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகம். புரா த்விஜ கஷ்சன தேவதத்தோ நாம பிரஜார்த்தம் தமசா சமீபே குர்வன்மகம் கோபிலசாபவாச்சா லேபே சுதம் மூடமனந்த துக்கஹ. இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. புறா தமசா சமீபே. புறா அப்படின்னா புராதனமான, பழைய, ஒன்ஸ் அப்பான் அ டைம் இப்படி வச்சுக்கலாம் நம்ம. தமசான்னு ஒரு நதி நதி அதோட கரையில் ஒரு யாகம் நடந்துட்டுருக்கு. அதை யார் பண்ணுறான்னா தேவதத்தன். அது எதுக்காக பண்ணுறாருன்னா அவருக்கு குழந்தைகள் இல்லை, அதுக்காக காமியார்த்தமாக ஒரு யாகம் பண்ணுறார். அப்போ நிறைய ரித்விக்குகள்லாம் வந்து வேத பாராயணம்லாம் பண்ணின்னு இருக்கா, யாகம் நடந்துட்டுருக்கு. அதில் கோபிலன் அப்படின்னு ஒரு ரித்விக், அவருக்கு வந்து கொஞ்சம் வீசிங் ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன ப்ரீத்திங் ட்ரபிள்னால அந்த சாம வேதத்தை அவரால் ச சரியாக ஓத முடியல. அதுக்காக இந்த தேவதத்தன் அவரை எல்லாருக்கு நேரைக்கும் கோச்சுக்கிறான். இது வந்து அவருக்கு ரொம்ப அவமானமாக போயிடுறது. அதனால் அவர் சாபம் கொடுத்துட்றார். உனக்கு வந்து ஒரு பையன் பிறப்பான், ஆனால் முட்டாளாக பிறப்பாங்கிறார். அதனால் இவன் வந்து ரொம்ப துக்கப்படுறான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். த்விஜகான பிராமணன், பிரஜார்த்தம் மகம் குர்வன் சந்தான லாபத்தை உத்தேசித்து செய்கிற யாகம். கோபில சா சாபவாச்சா கோபிலனின் சாப வார்த்தைகளில் அனந்த துக்ககா ரொம்ப துயரப்படுறான் அவன். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது ரெண்டாவது ஸ்லோகம் பாருங்கோ. உதத்யநாமாவவ்ருதே சபாலோ மூடஸ்து திருஷ்டம் ந ததர்ஷ கிஞ்சித் ஸ்ருதம் ந சுஷ்ராவ ஜகாதனைவ பிருஷ்டோ ந ச ஸ்நான ஜபாதி சக்ரே. இப்போது ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. உதத்திய நாமா சஹா, இந்த உதத்தியன் அப்படிங்கிற அந்த பெயருடைய அந்த குழந்தை பிறக்கிறது இல்லையா, அதுக்கு வந்து தேவதத்தனோட பையன் பேர் உதத்தியன். வவ்ருதே வளர்ந்து வரான். மூட்டகா பாலகாது முட்டாளாக வளர்றான். திருஷ்டம் கிஞ்சித்து பார்க்குறான், கண்ணிலலாம் அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அதை பற்றி அவன் எதுவுமே வந்து அவன் கண்டுக்காத மாதிரியே இருக்கான். அவன் அதுக்கான எந்த விதமான ஆக்ஷனும் அவன் செய்யறதில்லை. ந ததர்ஷ காணவில்லை, ஸ்ருதம் ந சுஷ்ராவ கேட்கவும் இல்லை, கேட்கிறபடி நடக்கிறதும் இல்லை. பிருஷ்டஹா ந ஏவ ஜகாத கேட்குற கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறதே கிடையாது. அவன் பாட்டுக்கு எங்கேயோ பார்த்துன்னு இருப்பான். ஸ்நான ஜபாத்தி ந சக்கரே, அவனுக்கு காலாகாலத்தில் பூனெல்லாம் போட்டு வைக்கிறா, ஜப கர்மங்கள்லாம் எடுத்து வைக்கிறா, எல்லாம் பண்ணுறா, அவள் அப்பா பண்ணி வச்சிருக்கா. ஆனால் அதைப்படி அவன் எதுவுமே செய்யறதில்ல. இப்படியே அவன் வளர்றான். ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுது, யாருக்குமே அவனை பிடிக்காமல் போய்டுறது. எல்லாருமே அந்த உத்தத்தியனை வந்து வெறு வெறுக்க ஆரம்பிச்சுடுறான். இதுதான் அந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது மூணாவது ஸ்லோகம். இதஸ்ததோட்டன் சமவாப்த கங்கோ ஜலே நிமஜ்ஜன் பிரபிபம்ஸ்ததேவ வசன்முனீனாமுடஜேஷு வேத மந்த்ராம்ச்ச ஸ்ருண்வன் ச தினானி நின்யே. இப்போது இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ச இத தத அட்டன், அதாவது இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சின்னு இருக்கான். அவன் அந்த வீட்டை விட்டு வெளியேறிடுறான். ஏன்னா எல்லாருமே வந்து அவனை வெறுக்கிறா இல்லையா? ஸோ அவன் அந்த ஊர்லேயே இல்லாமல் வெளியில் வந்துடுறான். அந்த காலத்துலலாம் பக்கத்தில் காடுகள்லாம் முனிவர்கள்லாம் இருப்பாள். அவெல்லாம் அவள் தவம்லாம் பண்ணிண்டு வேள்விகள்லாம் வளர்த்துண்டு அவள் இருப்பா இல்லையா? அந்த இடத்துக்கு போயிடுறான். சமவாப்த கங்கா, கங்கை கரைக்கு வந்து சேர்ந்தான். அந்த ஜலத்திலேயே, அந்த ஜலே நிமஜ்ஜன், அந்த ஜலத்திலேயே மூழ்கி குளிக்கிறான். தத்யேவ பிரபிபன், அதையே குடிக்கிறான். முனீனாம் உட்டஜேஷு வசன், முனிவர்கள் ஆசிரமத்திலே வசிக்கிறான். அவ கொடுக்கறதையே சாப்பிட்றான். வேத மந்திரான் ஸ்ருண்வஞ்ச, இந்த வேத மந்திரங்களை கேட்டுண்டு தினானி நின்யே நாட்களை கழித்தான். இப்போ தான் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த கோபிலன் வந்து அவர் சொன்னார் இல்லையா, நாலா வட்டத்தில் அவன் வந்து புத்திசாலியாக ஆயிடுவான், சிறந்த கவியாக ஆயிடுவாங்கிற ஒரு வரத்தை அவர் கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே நம்ம குழந்தைகளுக்கு நம்ம என்ன வேண்டிக்கணும்னா சத் சங்கம் இருக்கணும்னு வேண்டிக்கணும். இப்போ இது மாதிரி ஒரு முட்டாளான ஒரு குழந்தை ஒரு கொள்ளையர்கள் கையிலையோ இல்லை மது அருந்துபவர்கள் கையிலையோ கெட்டவா கையில் போய் கிடச்சதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவளை தானே ஃபாலோ பண்ணுவோம் அந்த குழந்தை. ஆனால் இப்போ இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல காலம் பாருங்க, அதுதான் அம்பாளோட அனுகிரகங்கிறது. அந்த முனிவர்கள் மத்தியில் வசிக்கிற ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை பகவான் கொடுத்துருக்கார். அதனால் அவன் கேட்கறது பாருங்கோ, வேத மந்திரங்களை கேட்குறான். இந்த குடிக்கிற ஜலம் கூட கங்கா ஜலமாக இருக்குது, இதுக்கு கூட ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? இதுதான் பூர்வ ஜென்ம புண்ணியம்பா பாருங்கோ, அதுதான் இது. இதுதான் இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது நாலாவது ஸ்லோகம். கிரமேண சத்சங்க விவ்ருத்த சத்வஹ சத்யவ்ரத சத்யதபாश्च பூத்வா நாசத்யவாக் த்வத்கிருபயா ச மூடோபு உன்மீலிதாந்தர்நயனோ பபூவ. இப்போது இந்த நாலாவது ஸ்லோகம் பாருங்கோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ச கிரமேண காலக்கிரமத்தில் சத்சங்க விவிருத்த சத்வகா, இந்த சத்சங்கத்தினுடைய பயனால் சாது சங்கத்தில் அவன் இருக்கான் இல்லையா, அதனால் சத்துவ குணம் அவனுக்கு ஜாஸ்தி ஆயிடுறது. நான் சத்தியவாக் ஒரு பொழுதும் பொய் சொல்லாதவனாக, சத்தியவிரதா சத்தியவானாகவும், சத்தியதபாகா ச பூத்வா சத்தியமே தபசா கொண்டவனாகவும் ஆயிட்டான். மூடஹா அப்பி முட்டாளாக இருந்தவனாகினும் துவத் கிருப்பையா தெய்வத்தோட கிருப்பையால் உன்மீலிதாந்தர் நயன பபுவ அவனுடைய அகக்கண்கள் திறந்துடுத்தான். இதுதான் அந்த சத்சங்கத்தோட பயன்கிறது. எவ்வளோ ஒரு மனசுக்கே எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது பாருங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தை சத்தியவிரதன்னு பேர் கொடுத்துட்றா. ஏன்னா அவனுக்கு பொய் சொல்கிறதுக்கே சான்ஸே இல்லையே. ஏன்னா அவனை சுற்றி இருக்கிறவா எல்லாருமே நல்லவாளாக இருக்கா. அப்போ அந்த குழந்தை ஏன் பொய் சொல்கிறது? அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுடைய குழந்தைகளுக்கு சத்சங்கம் கிடைக்கணும்னு நம்ம பகவானை வேண்டிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தம் இதுதான். இப்போது அஞ்சாவது ஸ்லோகம். குலம் பவித்ரம் ஜனனி விஷுத்தா பிதா ச சத்கர்ம ரதः சதா மே மயா கிருதம் நைவ நிஷித்த கர்ம ததாபி மூடோஸ்மி ஜனைश्च நிந்தியஹ. இப்போது இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பார்த்தேன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு பாருங்கோ. மே குலம் பவித்ரம். இப்போ அந்த உத்தத்தியன் வந்து என் அவன் வந்து அவனை பற்றி அவன் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறான். எப்படி ரமணர் சொல்கிறார் இல்லையா, தன்னை ஒருத்தன் அறிஞ்சான்னாலே அவனுக்கு நல்ல காலம்தான் வந்துடும் அவனுக்கு. தன்னை போல் நம்ம யார், நம்மளுடைய லெவல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா ஒவ்வொருத்தரும். அப்போ அவன் நினச்சி பார்க்குறான் உத்தத்தியன், என்னுடைய குலமும் பவித்திரமானது, ஜனனி விஷுத்தா என்னுடைய அம்மாவும் பரம சுத்தமானவள், பிதாச்ச சதா சத்கர்ம ரதஹா எங்கள் அப்பா பார்த்தேன்னா எப்பவுமே சத்கர்மாக்கள்லேயே ஈடுபட்டுருக்கிறவர், நிஷித்த கர்மா விளக்கத்தக்க கர்மாவை மயா கிருத்தம் ந ஏவ நைவன ந ஏவ நான் வந்து செய்யக்கூடாததை நான் செஞ்சதே கிடையாது. ததாபி அகம் என்றாலும் நான் ஜனைஹி நிந்தியகா ஜனங்களால் நிந்திக்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு முட்டாளுங்கிறதுனால தானே எல்லாருமே என்னை நிந்திச்சிருக்கா, அப்படி எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு நிலமை அப்படின்னு அவன் வந்து நினச்சி தன்னை பற்றி அவன் கவலைப்பட ஆரம்பிக்கிறான். இதுவே ஒரு அறிகுறி தானே, அவன் மேதாவி ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல அறிகுறி அப்படின்னு இந்த ஸ்லோகத்தோட ஒரு அர்த்தம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.